மேய்ச்சல் முறையில் செம்மறி கிடா வளர்ப்பு. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்து பல்காக சேல்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க ஆடு. இந்த ஆடு பார்த்திங்கன்னா வெறும் கெடா மட்டும்தான். இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா குட்டி எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 5-6 வெள்ளாடு வச்சுருக்காங்க. இப்போ நார்மலாக நம்ம பார்த்தோம்னா இந்த 50 பொட்டையாடு 2 கெடா குட்டி இருந்தால் அது ஒரு பட்டி போட்டு அவங்க குட்டி சேல்ஸ் பண்ணுறதுக்காக வளர்ப்பாங்க. இது வந்து வெறும் கெடா மட்டுமே வளர்க்குறாங்க, மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாங்க. டெய்லி ஃபுல்லாக மேய்ச்சிட்டு ஈவினிங் போய் இந்த அகத்தி கொலை இந்த மாதிரி புல் ஐட்டம் இந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும். இதை வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்காக மொத்த விலையில் விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இது பூரா பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறை தான். தனியாக இந்த தீவனமும் இதுக்காக ஸ்பெஷலாக கிடையாது. இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னா இதுலேருந்து குட்டி எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக வெள்ளாடு. மிச்சம் இருக்கிறது பூரா கெடா குட்டி தான். இந்த செம்மறி ஆடு ஃபுல்லாக கெடா. இந்த வெளிச்சி, மயிலாம்பாடி கிராஸு எல்லாமே கெடா குட்டி தான். இது 4500லேருந்து 5000 ரூபா வரைக்கும் மொத்தமாக ரேட்டில் பிடிச்சிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஈவினிங் இந்த மாதிரி தீவனம் கட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த அகத்தியை வந்து நைட்டு ஒரு டைம் கட்டுறதுக்காக அகத்தி. காலையில் ஃபுல்லாக நல்லா மேய்ச்சல் முறையில் மேய்ச்சி விட்டு வந்து நைட்டு மட்டும் ஒரு கட்டு அகத்தி கட்டுவாங்க. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று இந்த மாதிரி கட்டி விட்ருவாங்க. அப்புறம் புல், செடி கொடி இந்த மாதிரி நைட் ஐட்டத்தில் கட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். இது பல்காக ஒரு அமௌண்ட் சேரும். இது ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான்.